சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. ஸோ இந்த தேர்வுக்கான நாள் சொல்லி பார்க்கும் பொழுது சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்மளுடைய பிளானில் ஒரு 40 நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இந்த 40 நாட்களில் நம்ம எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சிறந்த முறையில் தங்களை தயார் செய்வதற்கு ஏதுவாக பயிற்சி எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஸோ இறுதி கட்ட ரிவிஷனில் ஆசிரியர்கள் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு இருப்பீர்கள் என்ற நம்பிக்கை உண்டு. ஸோ இதில் நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு செப்டம்பர் 1, இந்த 40 நாளில் செப்டம்பர் 1 2025 வினாவிடை பயிற்சிகளை நம்ம என்ன செய்கிறோம், ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த வினாவிடை பயிற்சி எதற்காக சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த அளவிற்கு நம்ம தேர்வு எழுதுகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய தவறுகள் திருத்தப்பட்டு நம்ம என்ன செய்கிறோம், தனக்கான மதிப்பெண்ணை அதிகப்படுத்திக்கலாம். ஸோ இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் உங்களுக்கு OMR பேஸில் இருப்பதனால, OMR ஷீட்டில் நீங்கள் எக்ஸாம் எழுதுவதனால நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் தவறுகளை குறைச்சிக்கலாம். ஸோ இனி அதிகப்படியான வினாக்களை நீங்கள் பயிற்சி எடுக்கும் பொழுது உங்களுடைய தவறுகளானது குறையுங்கிறது தான் கான்செப்ட். ஸோ இதை அடிப்படையாக வைத்து தான் நம்ம ரிவிஷனுக்கு என்ன செய்கிறோம், கொஷின் பேங்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணோம். ஸோ இந்த கொஷின் பேங்கை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பாடத்திற்கும் நம்ம கொடுத்துருக்குறோம். தமிழுக்கு கொஷின் பேங்க் கொடுத்துருக்குறோம். தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 30,000 வினாக்களாக உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 19,000 கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷுக்கு வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி மேக்ஸுக்கும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஹிஸ்ட்ரிக்கு 30,000, சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகேன்னு சொல்லி எல்லாத்துக்குமே கொஷின் பேங்க் நம்ம கொடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கன்னு சொல்லி ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 1லேருந்து ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கணுங்கிறதுக்காக வினாவிடை பயிற்சிகளை நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன். ஸோ இந்த வினாவிடை பயிற்சி எது எதற்கு நம்ம கொடுக்குறோம்? ஸோ இந்த வினாவிடை பயிற்சியானது செப்டம்பர் 1லேருந்து நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியில் எந்தெந்த பாடத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்குமே ரிவிஷன் கொஸ்டின் கொடுத்து இதை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சியை பயன்படுத்துங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பயிற்சிகளை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை அப்படியே பயன்படுத்தி இந்த கொஷின் பயிற்சிக்குள்ளே வரும் பொழுது உங்களுக்கான வினாக்களை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும்.
குறிப்பாக வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களும் எழுதக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் மெத்தடாலஜி. ஸோ இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்தில் இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக 8000 கொஷின் அண்ட் ஆன்சர் கொஷின் பேங்கானதை கிரியேட் பண்ணி நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த 8000 கொஷினை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது டிஆர்பியில் கேட்கக்கூடிய வினாக்களை நம்ம எளிமையாக எதிர்கொள்ள முடியும், தன்னுடைய தவறுகளை திருத்திக் கொள்ள முடியுங்கிறதுக்காக இந்த 8000 கொஷின்ஸ் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் 2000 கொஷின்ஸ் டிஆர்பி ஸ்டாண்டர்டில் டிஆர்பியில் கேட்கக்கூடிய வினாக்கள் தரத்தில் ஒரு 2000 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதை வந்து பார்த்திங்கன்னா கொஷின் ஆன்சர் பயிற்சிகள், வினாவிடை பயிற்சியாக உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஏன்னா ஒரு டிஸ்கஷன் வீடியோவாக இருந்துச்சுன்னா ஆசிரியர்களுக்கு சிறந்ததாக இருக்குங்கிறதுனால இந்த பயிற்சியை நம்ம கொடுக்குறோம். நம்மளுடைய யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, சோசியல் மீடியாவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களும் தங்களுடைய பங்களிப்பை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கணும், தங்களுக்கான பணியை உறுதி செய்து கொள்ள சுபிக்குழு உதவணும் என்பதை அடிப்படையாக கொண்டு இந்த வினாவிடை பயிற்சியை நம்ம உங்களுக்கு என்ன செய்கிறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அப்படி இந்த கொஷினை நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஒர்க் அவுட் பண்ண முடியும். ஏன்னா இனி ஒரு 40 நாள் இருக்குது. இந்த 40 நாளில் இதை படிக்கிறதா அதை படிக்கிறதா எல்லாத்தையுமே படித்து நம்ம குழப்பிக் கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு கொஸ்டின் ஆன்சருடைய ப்ராக்டிஸ் இருக்கும் பொழுது நம்மளுக்கான தவறுகளை மொத்தமாக குறைக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வினாக்கள் எப்படி இருக்கும், நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம், நம்மளை தகுதி பார்த்து இன்னி இருக்கக்கூடிய காலத்தை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக ஒவ்வொரு சுபிக்குழு ஆசிரியர்களுக்கும் உதவணுங்கிறதுக்காக இந்த வினாவிடை பயிற்சியை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ சைக்காலஜி எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு 2000 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸாக நம்ம கொடுக்க போகிறோம். அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா ஜிகே ஜென்ரல் நாலேஜ், இதற்கு வந்து பார்த்திங்கன்னா 10 யூனிட் கொடுத்துருக்காங்க. யூனிட் 1லேருந்து யூனிட் 10 வரைக்கும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 10 டெஸ்ட்டு, சரிங்களா? 10 டேஸ் உங்களுக்கு இதனுடைய பயிற்சி இருக்கும். டோட்டலாக ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்டுன்னு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே 150 கொஷின் ஆன்சருங்கிற கான்செப்டில் நம்ம என்ன செய்கிறோம், 1500 ஜிகேக்கு தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம். ஸோ அடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம 10 டெஸ்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 டேஸ் வந்து இதனுடைய பயிற்சி இருக்கும். 10 டெஸ்ட்டு நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த 10 டெஸ்ட்டு போக முந்தைய ஆண்டில் கேட்கப்பட்ட டிஆர்பி வினா விடைகள் உங்களுக்கு இதில் டிஸ்கஷனாக நம்ம என்ன செஞ்சிடும், கொடுத்துறோம்.
ஸோ இது காமனாக எல்லோருமே எழுதக்கூடியது. அப்போ இதனுடைய பயிற்சியை நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1, 2025 ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு கரெக்டாக ஒரு 40 நாள். இந்த 40 நாளும் வந்து பார்த்திங்கன்னா சுபிக்குழுவோடு பயணிக்கிற பட்சத்தில் தங்களுக்கான அரசு பணியைக்கு தங்களை தயார் செய்து கொள்ளலாம். ஸோ அப்படிங்கிற education methodology, GK, Tamil eligibility test இதனுடைய வினாவிடை பயிற்சியானது செப்டம்பர் 1 ஒவ்வொரு நாளும் மாலை 6 மணிக்கு உங்களுக்கு இந்த பயிற்சியை நம்மளுடைய யூடியூப் சேனலில் ப்ரொவைட் பண்ணுறோம். ப்ரொவைட் பண்ணி அதனுடைய லிங்க் நம்ம சோசியல் மீடியாவில் கொடுக்குறோம். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், அதே மாதிரி டெலகிராம் இதில் நம்ம கொடுக்குறோம். ஸோ அப்படிங்கிற டெலகிராமோட லிங்க்கு, வாட்ஸ்அப்போட லிங்க் எல்லாமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்மளுடைய குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிற பட்சத்தில் 6 மணிக்கு ஒரு நாளைக்கு எஜுகேஷன், ஒரு நாளைக்கு ஜிகே, ஒரு நாளைக்கு தமிழ். ஸோ இந்த கான்செப்டில் உங்களுக்கு இருக்கும். இந்த பாடத்தை நீங்கள் படிச்சுட்டு இந்த டிஸ்கஷன் வீடியோவை ஃபாலோ பண்ணும் பொழுது எத்தனை கொஷின் உங்களுக்கு தெரியுது, இதனுடைய ஸ்டாண்டர்டு எப்படி இருக்குது, நம்ம இனி எப்படி படிக்கணுங்கிறத நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஒரு மைண்டு மேப்பை உருவாக்கிக்கலாம். ஸோ அப்போ மாலையில் உங்களுக்கு 6 மணிக்கு பயிற்சி கொடுத்துரும். ஸோ இது போக அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேஜரில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், தமிழ், ஹிஸ்ட்ரி. ஸோ இந்த இரண்டு பாடத்திற்கும் நம்ம என்ன செய்கிறோம், டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ மற்ற பாடத்திற்கு கொஷின் பேங்க் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி, இங்கிலீஷ் இருக்கணும், இங்கிலீஷுக்கு டெஸ்ட் பேஜ் இருக்குது. ஆனால் நம்ம கொஷின் பேங்காக கிட்டத்தட்ட 19,000 கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி மேக்ஸு, அதே மாதிரி காமர்ஸ், எக்கனாமிக்ஸு, ஜாகிரஃபி, ஸோ ஒவ்வொன்றுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஷின் பேங்காக கொடுத்துறோம். ஸோ அதை பயன்படுத்திக்கலாம். தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒன்லைனர் ப்ராக்டிஸ் ஆனது உங்களுக்கு கம்பல்சரி இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா 11th and 12th சிறப்பு தமிழுக்குள்ளே போயிருக்கோம். அடுத்து யூனிட் 10 ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி யூனிட் 10க்கு ஒரு வீடியோ, யூனிட் 10 கன்டினியூ பண்ண போகிறோம். ஸோ அடுத்து யூனிட் 9 பக்கம் நம்ம போகல, யூனிட் 9 பார்க்கணும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திறனாய்வு, இலக்கிய திறனாய்வு யூனிட் 8. ஸோ இதெல்லாம் இருக்குது. அதனால உங்களுக்கு இதனுடைய ஒன்லைனர் பயிற்சி கண்டினியூட்டியாக உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். ஸோ அப்போ இந்த வினாவிடை எப்படி இருக்கும்னா, நம்ம இது வரைக்கும் கொடுக்கக்கூடிய பயிற்சியை ஃபுல்லாமே நம்மளுடைய யூடியூப் சேனல் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்குறோம். ஸோ அதனுடைய லிங்க்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அந்த பயிற்சியை முழுமையாக பயன்படுத்தி ஒவ்வொரு பயிற்சியிலையுமே ஒரு ஒன் டெஸ்ட்டோட கொஸ்டின் பிடிஎஃப் நம்ம கொடுத்துறோம்.
ஸோ இன்றைக்கி ஒரு பயிற்சி கொடுக்குறேன் ஏன்னா அந்த பயிற்சி கொடுக்கும் பொழுதே, ஒன்லைனர் பயிற்சி கொடுக்கும் பொழுது அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் ப்ரொவைட் பண்ணிடுவேன். நான் கொடுத்துருக்கக்கூடிய ப்ராக்டிஸை நீங்கள் பார்த்துட்டு அந்த கொஷினை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கனாலே போதும், வினாக்கள் எப்படி இருக்குது, ஸோ இப்படி தான் வினாக்கள் இருக்கும், நம்ம எப்படி இனி படிக்கணும், இதில் எத்தனை வினாக்கள் நம்மளுக்கு தெரியுதுங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ ஒவ்வொரு ஆன்லைன் பயிற்சியிலையும் நம்ம என்ன செய்யறோம், ஒரு டெஸ்ட்டு கொஷினோட பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். அதை நீங்கள் என்ன செய்யலாம், ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 1ல் இருந்து யூனிட் 10 வரைக்கும் நம்ம பயிற்சியாகவே கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பயிற்சியாகவே கொடுத்துறோம். இது ஒவ்வொரு நாளும் காலை 10 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிடும், இதனுடைய வீடியோ லிங்க் கொடுத்துரும். ஒரு நாள் தமிழ், ஒரு நாள் ஹிஸ்ட்ரி, மறுநாள் தமிழ், அடுத்த நாள் ஹிஸ்ட்ரி. ஸோ இந்த கான்செப்டில் 40 நாளும் உங்களுக்கு பயிற்சியானது கம்பல்சரி இருக்கும். இது போக காலையில் 6 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறோம், TNTET maths கிளாஸோட வீடியோஸ் இருக்கும். ஸோ அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கான ஷெடியூல். இலவசமாக நம்ம கொடுக்கக்கூடிய ஷெடியூல். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இந்த 40 நாள் நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் இதை பயன்படுத்துங்க. கொடுக்கக்கூடிய வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி படிக்கணுங்கிற பிளான் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆகவே இதில் உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகத்திற்கு வாய்ப்பு வராது. எல்லாமே உங்களுக்கு எஜுகேஷன் மெத்தடாலஜி, ஜிகே தமிழை ஈவினிங்லேயும், மேஜர் தமிழ் ஹிஸ்ட்ரியாக மார்னிங்லேயும் நம்ம உங்களுக்கு கொடுத்துறோம். ஸோ இதில் கொடுக்கக்கூடிய தகவலை ஒன் பை ஒன்னாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அது போக நம்ம கொடுக்கக்கூடிய கொஷின் பேங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த இறுதி கட்டத்திற்கு அதை பயன்படுத்தும் பொழுதும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறந்ததாக இருக்கும். நம்ம தவறு எதுவும் செய்யாமல் மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்கான ஒரு வழியாக இருக்கும். ஆகவே சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியருக்காக உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த ஷெடியூலை முழுமையாக பயன்படுத்துங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள், உங்களுடைய கருத்துக்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.